உங்களுக்கு கூட நிறையா மஞ்சள் அலசி பார்ப்போம். பொங்கல் கட்டக்கூடிய இஞ்சி இது என்னென்னா கொடுத்ததுக்கான சாட்சிகள்.
சாப்பிட முடியாது, மஞ்சளையும் சாப்பிட முடியாது. ஆனால் இந்த மா இஞ்சை நம்மளால் சாப்பிட
அடுத்து பாருங்கள், நான் வந்துட்டேன், என்னை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுது. சரி, அதனால் நம்ம இந்த கிழங்கையும் நம்ம இப்போ
சிங்கத்தோட மூஞ்சி எப்படி இருக்கும்?
நீங்கள் அறுவடை பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கலாம். இருக்குது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு இருக்குது. எவ்வளோ நீட்டு இருக்குது பாருங்கள். சிறகு அவரை சரியான நீட்டுங்க இது.
எத்தனை ஐட்டம் நம்ம மாடி தோட்டத்திலே வளர்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு
அவரை.
நம்ம அறுவடை பண்ணி எடுத்துப்போங்க. இது நல்லா பல பூக்கள் சேர்ந்து.
Hi friends, welcome to Arun's terrace garden. ஒவ்வொரு வருஷமும் பொங்கலுக்கு நம்ம மாடி தோட்டத்திலிருந்து காய்கறிகளும் சரி கிழங்குகளும் சரி சிறப்பாக அறுவடை எடுப்போம். அதை போலவே இந்த வருஷமும் நம்ம மாடி தோட்டத்திலிருந்து சிறப்பாக அறுவடை எடுக்க போகிறோம். நிறைய வகையான கிழங்குகள் போட்டிருக்கோம், காய்கறிகள் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் அறுவடை பண்ணி பார்ப்போம். என்னென்ன காய்கறிகள் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம் வாங்க. முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது மஞ்சளுங்க. மஞ்சள் அழகாக வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு நம்மளுக்கு அறுவடைக்கு தயாராகிடுச்சு. அழகாக தலை சாஞ்சு படுத்துக்கிட்டாங்க பாருங்கள். எல்லாரையும் இப்போ தூக்க போகிறோம். உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துக்கு தேவையான மஞ்சள் தூளை இதுலேருந்து தான் நம்ம எடுக்க போகிறோம். வாங்க அறுவடை பண்ணிப்போம். ரெண்டாக பிரிச்சிருக்கோங்க. ஒரு பெரிய ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வந்து இந்த பக்கம் ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வந்து மஞ்சளும், இந்த பக்கம் ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வந்து நம்ம மா இஞ்சியும் போட்டிருக்கோம். ஸோ ரெண்டையும் பிரிச்சுட்டேன். இப்போ ரெண்டும் ரெண்டாக பிரிச்சாச்சு தலைவருங்களை. ஏன்னா நம்ம க்ரோ பேக்கில் போட்டோம், நிறைய ஈல்டு நமக்கு வேணுங்கிறதுனால இப்போ ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் போட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம இதை நோண்டி எடுத்துப்போம், எவ்வளோ மஞ்சள் வந்துருக்குன்னு பார்ப்போம். இது எல்லாமே லக்கடான் மஞ்சளுங்க. குர்குரிம் தன்மை அதிகம் கொண்ட மஞ்சள். நம்ம பாருங்கள், இந்த மரவட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மேல் சைடு உள்ள அந்த மண்ணெல்லாம் அழகாக உழுது நம்மளுக்கு உரமாக போட்டுடுறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மண்புழு, மேலோட்டமாக மேலே உள்ள மண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரவட்டை தான் நம்மளுக்கு நல்லாவே வந்து உழுது வச்சுருக்காங்க. அதனால் பாருங்கள், இப்போ நான் கையால் தான் நோண்டுறேன், எனக்கு அழகாக நோண்ட முடியுது பாருங்கள். மண் இப்படி போல போலன்னு இருக்குது பாருங்கள். இதேமாரி இருந்துச்சிங்கன்னா மஞ்சள் உங்களுக்கு சிறப்பாக வருங்க. இங்கே பாருங்கள், மண் இப்படி மாரி இருக்கணும் மஞ்சளை பொறுத்த அளவுக்கு. ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா. இங்கே பாருங்க,
இந்த லக்கடான் மஞ்சள் என்ன கலராக இருக்குது பாருங்க. நல்லா டார்க் ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. இந்த லக்கடான் மஞ்சளை அடிச்சிக்க முடியாதுங்க. நான் எப்போதுமே நிறைய வீடியோவில் சொல்கிறது என்னன்னா, கண்டிப்பாக மாடித்தோட்டத்தில் மஞ்சளை வளருங்க. நம்மளுக்கு தேவையான ஆரோக்கியம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள்ல இருந்து தாங்க இருக்குது. அதனால வெளியில் வாங்கக்கூடிய மஞ்சளை விட நீங்கள் வளர்த்து அதிலிருந்து மஞ்சத்தூளை அரைச்சி பயன்படுத்துங்க. நம்ம ஆரோக்கியம் நம்மளுக்கு தேவைங்க.
என்னமா இருக்குது பாருங்க மஞ்சள், சும்மா தரமாக இருக்கும். அடுத்த தூக்கமா வாங்க, இங்கே பாருங்க. ஏலேலோ ஐலசா. இங்கே பாருங்க,
போன வருடம் என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா, நம்ம மாடித்தோட்டத்தில் உள்ள மஞ்சளை வச்சு தான் மஞ்சத்தூளை அரைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணோம். அதேமாரியே நம்ம நடவு பண்ணோம்.
பாருங்க,
இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம மஞ்சளை அறுவடை பண்ணியிருக்கோங்க. நீங்களும் இப்போ பொங்கலுக்கு மஞ்சள்லாம் வாங்குவீங்க. அந்த மஞ்சள்லேருந்து ஒரு துண்டை மட்டும் எடுத்து வச்சு பதியம் போட்டு நீங்களும் வளர்க்க ஆரம்பிங்க. அடுத்த வருடம் நீங்களும் இதை மாதிரி உங்கள் வீட்டிலேயே மஞ்சத்தூளை உங்கள் மாடியில் விளைஞ்ச மஞ்சளை வச்சு அரைக்கலாங்க.
பொங்கலுக்கு கூட நிறையா மஞ்சள் அலசி பார்ப்போம்.
கூட நிறைய மஞ்சள் அள்ளியாச்சு. அடுத்து மா இஞ்சி எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தான் போட்டிருக்கோம். இப்போ அதோட அறுவடையை பார்ப்போம் வாங்க. இது வந்து மா இஞ்சிங்க. இந்த மாதிரி அறுவடைக்கு எனக்கு உறுதுணையாக இருந்தது இந்த மரவட்டை தாங்க. மரவட்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிரச்சனை கொடுக்கும், ஆனால் ரொம்பவே ஹெல்ப்பும் பண்ணும். இது அதிகமாக ஆகாமல் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மரவட்டையை போல் நம்மளுக்கு ஈல்டை அள்ளி கொடுக்குறவன் வேறு யாரும் கிடையாது. ஏன்னா மேலேயர் ஃபுல்லாகவே உழுதுரும், நல்லாவே உழுது வச்சிரும். அதனால் அதில் வரக்கூடிய அந்த கழிவே இந்த அளவுக்கு நம்மளுக்கு மகசூலை கொடுத்துருக்குங்க. வாங்க இப்போ மா இஞ்சி அறுவடை பண்ணுவோம். இங்கே பாருங்கள் மரவட்டையை. இது வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரவட்டை இருக்குது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அருவருப்பாக இருக்கும் சில பேருக்கு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்புழுன்னு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மண்புழு. இது ரெண்டு தான் நம்மளுக்கு இந்த வாட்டி விளைச்சலை அள்ளி கொடுத்ததுக்கான சாட்சிகள். கிடச்சிடுச்சிங்க மா இஞ்சி. கிடப்பா சரியான வாசங்க, மாங்காய் வாசம் இல்லை.
என்னப்பா இது ஒரு மஞ்சள் மாதிரி தான் இருக்குது, இது ஒரு மா இஞ்சிங்கிறியே அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, இது வந்து மஞ்சளோட ஃபேமிலி தான். ஆனால் இஞ்சி மாதிரி சின்னதாக இருக்கும். உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வெள்ளையாக தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு ரவுண்டாக மஞ்சள் கலர் இருக்கும். அந்த மஞ்சள் கலரை நீங்கள் மோந்து பார்த்தீங்க அப்படிங்கன்னா மா வடுவோட வாசம் எப்படி இருக்கும் அதை மாதிரி இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த மா இஞ்சை நீங்கள் சும்மாவே சாப்பிட்லாம். அப்படியே மா வடுவை எப்படி கட் பண்ணி லைட்டாக உப்பு போட்டு சாப்பிட்றீங்க, அதை மாதிரி இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்மையாக இருக்குங்க. அதுவும் நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா செரிமான கோளாறே வராதுங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமானது இந்த மா இஞ்சி. அதுக்காக தான் இந்த மா இஞ்சியும் நம்ம மாடி தோட்டத்தில் வளர்த்துருக்கோங்க. இதை நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா வெள்ளையாக தான் இருக்கும். ஆனால் வாசம் மட்டும் மாங்காய் மாதிரி வீசுங்க. நார்மலாக இஞ்சியும் நம்ம சாப்பிட முடியாது, மஞ்சளையும் சாப்பிட முடியாது. ஆனால் இந்த மா இஞ்சியை நம்மளால் சாப்பிட முடியும். அதுதான் இதோட பெருமையேங்க. இதை எப்படி வச்சு வளர்த்தேன்னு முழு வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். கண்டிப்பாக இருக்குது. ஃபுல்லாகவே வந்து கிழங்கை எப்படி வச்சேன், அது மண் எப்படி கொட்டினேன், எல்லாமே ஃபுல்லாக இருக்குது.
பாருங்க
அந்த ஃபுல்லாகவே நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடி உயரத்துக்கு ஒசந்து நின்னுதுங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே காஞ்சி அறுவடை சீசனில் நம்மளுக்கு இதை மாதிரி படுத்துடுச்சு. ஸ்டார்டிங்லேருந்து நான் வந்து ஒரு புது வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், செம்மையாக இருக்கும் இது அப்படியே. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் அமுக்கி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. சரி வாங்க அடுத்து என்னன்னு பார்க்கலாம்.
பாருங்க. இப்போ மஞ்சள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மா இஞ்சி பயங்கரமாக அறுவடை பண்ணியாச்சுங்க. இப்போ அதேமாரி தான் நம்மளுடைய இஞ்சி பொங்கல் கட்டுவோம்ல அந்த இஞ்சி இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், பொங்கல் கட்டக்கூடிய இஞ்சி. இது என்னென்னா இன்னும் நம்மளுக்கு சமையலுக்காக நம்ம வச்சுருக்கிறதுனால இதுலேருந்து ஒரு கொத்து மட்டும் தான் இப்போ எடுக்க போகிறேன். ஏன்னா எல்லாத்தையும் எடுத்தாலும் இப்போ வேஸ்ட்டு, இன்னும் கொஞ்சம் முத்தணும். அதுக்காக நம்ம கட்டுறதுக்கு ஒரே ஒரு கொத்து மட்டும் நான் இப்போ எடுக்க போகிறேன். இந்த பாருங்கள், இந்த கொத்து மட்டும் நம்ம பிடுங்கி எடுத்துக்கலாம்.
நிறைய பேருக்கு இந்த இஞ்சி வந்து ஒரு சவாலாக இருக்குங்க. அந்த சவாலையே நம்ம சாதிச்சு காட்டியிருக்கோம் பாருங்க. ஒரு காடு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூங்கில் மாதிரி இந்த இஞ்சியை நம்ம வளர்த்து வச்சுருக்கோம். இது எதில் வளர்த்துருக்கோம்னா ஒரு grow bag, geo fabric grow bag அடிக்கடி நம்ம சொல்லியிருப்போம். அதில் தாங்க இதை வளர்த்துட்ருக்கோம். நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நின்றுச்சு அப்படின்னா அந்த மஞ்சள் இஞ்சிலாம் அழுகிடும். ஆனால் இந்த பேக்கில் நீங்கள் வளர்க்கும் போது அந்த தண்ணியே நிற்க எல்லாமே ட்ரைன் ஆகிடும். அதனால் உங்களுக்கு இந்த வேரழுகல் பிரச்சனையும் இருக்காதுங்க. எவ்வளோ சூப்பராக வளர்த்துருக்கோம் பாருங்கள். நம்மளுக்கு பொங்கலுக்கு தேவையான இஞ்சும் நம்ம மாடி தோட்டத்தில் இருந்து தயாராகிடுச்சிங்க. இந்த இஞ்சி இன்னும் முத்துல, அதனால விட்டு வச்சுருக்கோம். இந்த இஞ்சியும் நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா இதையும் நம்ம அறுவடை பண்ணுவோம். இதை அறுவடை பண்ணும்போது அடுத்த வீடியோ இஞ்சியை பற்றி நான் கொடுக்குறேங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பர்பிள் யாம் போட்டிருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லேயே போட்டது. இன்னும் கூட கொஞ்சம் முத்தும். நம்ம வந்து கொஞ்சம் பொங்கலுக்காக கொஞ்சம் ஒரே ஒரு கிழங்கு மட்டும் இப்போ நான் அறுவடை பண்ணி எடுத்துக்க போகிறோம். கிழங்கு அதுவே வந்துருச்சு, மேலே வந்துருச்சு, காட்டுது பாருங்கள். நான் வந்துட்டேன், என்னை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுது. சரி, அதனால் நம்ம இந்த கிழங்கையும் நம்ம இப்போ தூக்க போகிறோங்க. இங்கே பாருங்கள், கிழங்கு மேலே வந்திருக்கு. நோண்டி எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இதை நம்ம பீட்ரூட் கிழங்குன்னு கூட சொல்லாங்க. ஏன்னா பீட்ரூட்டை கட் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க இந்த கிழங்கு இருக்கும். இந்த கிழங்குல புட்டு பண்ணி சாப்பிட்டா செம சூப்பராக இருக்குங்க. நார்மலாகவே எல்லா கிழங்கும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையாக தானே இருக்கும். ஆனால் இந்த கிழங்கு மட்டும் தான் உள்ளுக்குள்ளே பர்பிளாக இருக்கும்.
வந்துருச்சுங்க.
இந்த பர்பிளாக இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சத்துக்களும் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
அப்பா,
ஏன்னா சிகப்பாக உள்ளது எல்லாமே சத்துக்கள் அதிகம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இதுலேயும் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இப்போ கலரை பார்த்திங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு, நல்லாவே ஒரு பிங்க் கலர்லாம் இருக்குங்க. அலசி பார்த்தோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். கட் பண்ணி பார்த்தா அதை விட சூப்பராக இருக்குங்க.
purple யாம் செம்மையாக வந்துருக்கு.
இப்போ பாருங்கள், ஒரு சிங்கத்தை விட ஒரு அமைப்பு இதில் இருந்துச்சுங்க. போன வாட்டி டெடி பீர் அமைப்பு இருந்துச்சு. இந்த வாட்டி எடுத்து பார்க்கும்போது சிங்கத்தோட மூஞ்சி எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு உருவத்தை கொண்டு இருக்குங்க இந்த கிழங்கு.
சிங்கத்தோட வாய் மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த வாட்டி சிங்கம் கிடச்சிருக்குங்க. இங்கே பாருங்கள், போன வாட்டி டெடி பீர் கிடச்சிச்சு, இந்த வாட்டி சிங்கம் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. அடுத்ததாக என்ன பறிக்க போகிறோம் அப்படின்னா ஒரு பல்க் அறுவடைங்க. இங்கே பாருங்கள், ஏர் பொட்டேட்டோ செம்மையாக மேலே ஃபுல்லாகவே படர்ந்து சூப்பராக வந்திருக்கு. இப்போ எல்லா ஏர் பொட்டேட்டோவும் பறித்து எடுத்துப்போம். பொங்கலுக்கு பாட்டு ஓடுது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டேஸ்ட்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் உருளைக்கிழங்கு மாதிரி இருக்காது. லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா குழகுழப்பு தன்மை இருக்கும். இது உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக க்ரீனாகவும் இருக்கும். இப்போ நார்மலாக அந்த உருளைக்கிழங்குலாம் இதே மாதிரி க்ரீன் இருக்காது, இது மாதிரி க்ரீனாக இருக்கும். கட் பண்ணி நீங்கள் நார்மலாக எப்படி சமைக்கிறோமோ அதுமாரி சமைக்கலாம். நல்லா வேக வச்சு சாப்பிட்லாம். என்ன ஒரு முக்கியமான பெனிஃபிட் என்ன அப்படின்னா, ஒரு 6 மாதம் இல்லை அப்படியே போட்டிங்கன்னா நீங்கள் சமைச்சிக்கிட்டே இருக்கலாம். அது எப்போ முளைக்குதோ அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் மாடி தோட்டத்தில் வச்சுட்டீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் படர்ந்து இதே மாதிரி நம்மளுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். நீண்ட நாட்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கை நம்ம வச்சு சாப்பிட்லாங்க. வெற்றிலை வள்ளிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் பார்த்திங்கன்னா ஏர் பொட்டேட்டோ இங்கே பாருங்கள், இங்கே கூட தொங்குது. நம்ம எல்லாத்தையும் பறித்து எடுத்துப்போம். இது எல்லாமே ஏர் பொட்டேட்டோ அறுவடை.
இது எப்போ அறுவடை பண்ணணும்னு நிறைய பேர் கேட்பாங்க. இதே மாதிரி லைட்டாக விரிய ஆரம்பிக்கும், லைட்டாக விரிய ஆரம்பிக்கும். இதே மாதிரி விரியும் போதே நீங்கள் அறுவடை பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கலாம். பிஞ்சாக வரது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். பிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். இதேமாதிரி லைட்டாக விரிசல் வந்துட்டாலே நீங்கள் அது சின்னதாக இருந்தால் கூட நீங்கள் அறுவடை பண்ணிக்கலாம். ஏர் பொட்டேட்டோவை பொறுத்த அளவுக்கு முத்திருச்சுன்னு வச்சுங்களேன், இதே மாதிரி குச்சி வச்சு கூட நீங்கள் தள்ளி விட்டுறலாம். நல்லா காஞ்சிருச்சுன்னா அது இது பாருங்க உளுந்துரும் அது பாட்டுக்கு. இந்த மாதிரி முத்திருச்சுன்னா உளுந்துரும். ஆனால் பிஞ்சை நீங்கள் தட்டினா விழாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ராசவள்ளி கிழங்கோட கொடியில் வரக்கூடிய கிழங்குங்க. இங்கே பாருங்கள், இதுவுமே நம்ம பொங்கலுக்காக அழகாக வந்திருக்கு. இதையும் நம்ம அறுவடை பண்ணிப்போம். இது பாருங்கள், கொடியில் வரக்கூடிய கிழங்குங்க. இது கொஞ்சம் பெருசாக வரும், குட்டியாகவும் வரும். இது நம்ம எல்லாத்தையுமே கலந்து எடுத்துக்கலாம். இதை முளைக்க வைக்கும் பயன்படுத்திக்கலாம், சமையலுக்கும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். அடியிலையும் கிழங்கு இருக்குது, அதை நான் அப்புறமா நம்ம அறுவடை பண்ணுவோம். இப்போ இதை மட்டும் கொடியில் உள்ளது மட்டும் நம்ம இப்போ அறுவடை பண்ணிப்போம். எல்லாமே நம்மளுடைய பாரம்பரியங்க. நம்ம பாரம்பரியத்தை எப்போதுமே விட்டு கொடுக்கக்கூடாது. அதுக்காக தான் இந்த கிழங்கெல்லாம் நம்ம மாடியில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அருமையான ஏர் பொட்டேட்டோ அண்ட் ரசவள்ளி கிழங்கு அறுவடைங்க.
அடுத்து நம்ம அறுவடை பண்ண போகிறது சேனை கிழங்குங்க. இது ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு பேர் உண்டுங்க. சில பகுதியில் சேம்பு கிழங்கும்பாங்க, சில பகுதியில் கருணக்கிழங்கும்பாங்க, சில பகுதியில் சேம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் பகுதியில் இதோட பேர் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த கிழங்கு பொங்கலுக்கு படைக்கிறதுக்காக கேட்டாங்க. அதனால இந்த கிழங்கு கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதையும் நம்ம அறுவடை பண்ணியாச்சு. இதில் முளைச்ச பகுதியை நம்ம திரும்ப வச்சா கூட நிறைய கிழங்குகள் வருங்க. இப்போதைக்கு கொஞ்சம் கிழங்கு தான் தேறிச்சு, அதையும் நம்ம எடுத்தாச்சுங்க.
purple யாமு நம்ம இதுலேயும் போட்டிருக்கோம். இங்கே பாருங்களேன், அந்த இடத்துல உப்பிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு இருக்குது. இந்த பேக் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா purple யாம் தான் போட்டிருக்கோம். அறுவடையில் நான் காட்டுறேன் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்ட்டு. ஒரு 4 பக்கம் போட்டிருக்கோம். இந்த இப்போ பார்த்ததுக்கு இங்கே மட்டும் நல்லா பிதுங்கிட்டு பெருசாக வந்துட்டுருக்கு. அறுவடை அப்புறம் நம்ம பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறையா karamani பயிர், அதுக்கப்புறம் சிறகவரை. இங்கே பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், நீட்டு சிறகவரை. இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். எவ்வளோ நீட்டு இருக்குது பாருங்கள் சிறகவரை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா karamani பயிர் இருக்குங்க. சிகப்பு karamani. இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். பொரியல் சூப்பராக இருக்கும். beans மாதிரியே இருக்கும் உங்களுக்கு நல்லா. கிட்டத்தட்ட ஒரு 1.5 அடிக்கு மேலே இருக்கும் போல இருக்குது. நல்லா நீட்டாகவே இருக்குது. இதையும் நம்ம கட் பண்ணி பாருங்கள் எவ்வளோ நீட்டு இருக்குது பாருங்கள். என் கையை விட பெருசாக இருக்குங்க. சரியான நீட்டுங்க இது.
அடுத்து நம்ம அறுவடை பண்ண போகிறது சக்கரவள்ளி கிழங்குங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கை பொறுத்தளவுக்கு வேர் போகிற இடமெல்லாம் கிழங்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. தரைன்னா நம்ம அப்படியே விட்டுறலாம். ஆனால் நம்ம மாடியில் எப்படி விட முடியும்? இது அது மட்டும் இல்லை, இந்த என்ன பண்ணும் அப்படின்னா மற்ற செடியும் பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணும். இங்கேருந்து கொடி போயிட்டு போயிட்டு அந்த மண்ணில் போயிட்டு உட்காந்துரும், அங்கேயும் வேர் விட ஆரம்பிச்சிரும். அதனால் லைட்டாக மண் பட்டாலே வேர் வந்துடும். இங்கே பார்த்தீங்களா கிழங்கு சூப்பராக வந்திருக்கு. நம்ம ஃபுல்லாகவே நோண்டி பார்ப்போம். நிறையா ஒரு அறுவடை இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வருடமும் ஒரு புது அனுபவங்களை கற்றுக்குறோங்க. இப்போ எதை எப்படி வளர்க்கணும்னு நம்ம ஒவ்வொரு வருடமும் கற்றுக்கிட்டே இருக்கிறோம்.
அதே போல் தான் இந்த சக்கரவள்ளியும் அடுத்த வாட்டி இதை ஒரு வேறு மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன் வளர்க்குறதுக்கு. இப்போவே நல்லா தான் வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கொடியை கொஞ்சம் மேலே விடாமல் அப்படியே கீழேயே படுக்க போட்டு மேலே மண்ணை போட்டுக்கிட்டே வந்தோம்னா இன்னும் அதிகமான ஒரு ஈல்டையும் நம்ம எடுக்க முடியும்.
பாருங்க சக்கரவள்ளி கிழங்கு
அதை அடுத்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா அதுமாரி பண்ணலான்னு இருக்கேங்க. அதாவது இந்த வருடம் எப்படி நம்ம வந்திருக்குன்னு பார்த்துட்டு அடுத்த வருடம் அதை பண்ணலான்னு ஒரு பிளான் வச்சுருந்தேன். கண்டிப்பாக வந்து அடுத்த வருடம் அதேமாரி தான் பண்ணி வளர்க்க போகிறேன். அப்புறம் முக்கியமாக இதை சொல்ல மறந்துட்டேன். இது என்ன சக்கரவள்ளி கிழங்கு அப்படின்னா purple சக்கரவள்ளி கிழங்குங்க. பாருங்கள், பர்பிளில் எத்தனை ஐட்டம் நம்ம மாடி தோட்டத்திலே வளர்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. இதை கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நான் அப்டேட் பண்ணுறேங்க.
முடியலைங்க. மாடிக்கு வந்தாலே ஒரு நாள் ஆகிடுது அறுவடைக்கு. கிழங்கெல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சாட்டோம். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா purple ஃபுல்லாக பாருங்கள், ஏகப்பட்ட காய், கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ இருக்கும் போல இருக்குது. நம்ம எல்லாத்தையும் இப்போ பொங்கலுக்கு காலி பண்ணிடுவோம். நிறையவே இருக்குது. நிறைய டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நான் சொல்லியிருப்பேன், ஒரு வீடியோவே செப்பரேட்டாக கொடுத்துருப்பேன். அதை பார்த்து நீங்களும் நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா இந்த purple அவரையே உங்கள் மாடி தோட்டத்துலையும் வளருங்க. இதை விதையை சேகரித்து நான் கொடுக்குறேன், சரிங்களா? நிறையா வந்து காய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் விதையை நம்ம சேகரிப்போம். சேகரித்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுக்குறேன். அங்கே பாருங்களேன், purple கலரில் கத்திரிக்காய் வேறு இருக்குது. நம்ம வீட்டில் எல்லாமே purple, மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா purple கலர்லேயே நிறைய கிடச்சிருக்கு.
இது போன வருடத்தை விட இந்த வருடம் கொஞ்சம் அதிகமாகவே காய்க்குதுங்க. போன வருடம் நான் 1 கிலோ பறித்தேன் அப்படின்னா இந்த வருடம் 2 கிலோ பறிக்கிறேன். அது மாதிரி ஒவ்வொரு வருடமும் நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள அறுவடையை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கோம். ஏன்னா அப்போ தான் நம்மளோட தேவையை பூர்த்தி பண்ணிக்க முடியும்.
அந்த செக்ஷனில் 1 கிலோ பறிச்சிட்டோம். இந்த செக்ஷனில் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இங்கே ஒரு 2 கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது எல்லாமே நீட்டுங்க. இப்போ இது வந்து ஷார்ட்டாக இருக்குல்ல, இதுலேயே வந்து நீட்டு வெரைட்டி இது. இதையும் பறித்து பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா நல்லாவே நீட்டாக இருக்கும். இது ஒரு பிங்க் வந்து கொஞ்சம் லைட்டாக டிஃபர் ஆகுது இதுக்கு இதுக்கும். பார்த்தீங்களா? இது வந்து ஷார்ட், இது வந்து நீட். இப்போ இதுலேயும் நம்மளுக்கு நிறையவே காய் இருக்குது, பறிச்சிருவோம். இது புழு இருக்குது பாருங்கள். புழு இருந்தால் நல்லது தான். அதை இதோட கிள்ளி போட்டுட்டு நம்ம சமைக்க வேண்டியதுதான். முடியலங்க, முடிஞ்ச வரைக்கும் பறிச்சாச்சு. இன்னும் மிச்சம் நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து விதைக்கி விட்டேன். முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2 கிலோ வந்திருக்கும் போல இருக்குது. இங்கே பாருங்க, நம்மளுக்கு மாடி தோட்டத்து purple avarai. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறையா நம்மளுக்கு வெள்ளரிக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய கோவக்காய் இருக்குது. இதுவுமே சீசன் முடிஞ்சிருச்சு. பட் ஆனால் இதுக்கப்புறம் நல்லா காய்க்கும். இப்போதைக்கு கடைசி அறுவடைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோதான் இருக்குது. நம்ம இதையும் நம்ம பறிச்சுப்போம். அடுத்து எப்போதுமே நம்ம வீட்டுக்கு பச்சை மிளகாய் இதுலேருந்து தான் பறிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சட்னி அரைச்சா நல்லா செம சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னிலாம் அரைச்சிங்கன்னா பயங்கரமாக இருக்கும். காரமும் சரி, நல்லா சுள்ளுன்னு ஏறும். அதுதான் இது. இதையும் நம்ம கொஞ்சம் பறிச்சுப்போம்.
இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது, இதையும் நம்ம கட் பண்ணிப்போம். நல்லா பிஞ்சாக சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஃபைனலாக நம்ம மாடி தோட்டத்தில் பூத்திருக்கக்கூடிய டெடி பீர் மேரிகோல்டையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துப்போங்க. இது நல்லா பல பூக்கள் சேர்ந்து ஒரே பூக்களை பூத்தா எப்படி இருக்கும், அதை மாதிரி தான் இருக்கும். இந்த பூவு நல்லா அழகாகவே இருக்கும். பொங்கலுக்காக அழகாக நிறையவே பூத்திருக்கு. எல்லாத்தையும் நம்ம இப்போ அறுவடை பண்ணிப்போம்.
ஃபைனலாக நம்ம வீட்டில் டெடிபீர் மேரிகோல்டை விட இந்த அறுவடையை முடிச்சாச்சுங்க. வாங்க என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கேன்னு பார்ப்போம். போடா, ஒரு வழியாக அறுவடை பண்ணி முடிச்சிட்டோங்க. கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஒரு டப்பு நிறையாவே மா இஞ்சி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா lakadam manjal ஒரு டப்பு ஃபுல்லாகவே கிடச்சிருக்கு. இதை அலசிட்டு பார்ப்போம் எத்தனை கிலோ இருக்குது அப்படின்ட்டு. purple யாம் கிடச்சிருக்கு. purple வந்து சக்கரவள்ளி கிழங்கு கிடச்சிருக்கு. sweet potato, இது வந்து ஆரஞ்சு கலர் sweet potato அதுவும் கிடச்சிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா purpule avarai, அங்கே வந்து ஏர் பொட்டேட்டோ கிடச்சிருக்கு. ரசவள்ளி கிழங்கு குட்டி கிடச்சிருக்கு. கோவக்காய் கிடச்சிருக்கு. purple கத்திரிக்காய் கிடச்சிருக்கு. பச்சை மிளகாய் கிடச்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சிறகவரை, நீட்டு சிறகவரை, karamani பயிர், அதுக்கப்புறம் இஞ்சி கிடச்சிருக்கு. கூடவே வந்து பார்த்திங்கன்னா டெடி பீர் கிடச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சேனைக்கிழங்கு கிடச்சிருக்கு. இவ்வளவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொங்கலுக்காக அறுவடை பண்ணியிருக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Happy gardening, happy Pongal.